அதே மாதிரி சாங்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸை போய் பெருசாக ரீச் பண்ண முடியல. யூஸ்வலாக வந்து தேட்டரில் பயங்கரமாக டான்ஸ் ஆடுவாங்க ஃபேன்ஸு. இது கடமைக்குன்னு சொல்லிட்டு ஒரு 3-4 பேர் ஏதோ டான்ஸ் ஆட ட்ரை பண்ணுறாங்களே தவிர மற்றபடி ஃபேன்ஸால் பெருசாக என்ஜாய் பண்ண முடியல. இதில் ஒரு நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா படத்தில் கதையே இல்லை. ஒரு கதையே இல்லாமல் படத்தை வந்து ஓட்டிட்டார். கிளைமேக்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டத்தில் வச்சு கிளைமேக்ஸ் போது விஜய் டபுள் ஆக்ஷனில் உட்காந்து உயிரை கொடுத்து ஃபைட் பண்ணிகிட்ருக்காரு. அவ்வளோ பெரிய ஸ்டன் சீக்வன்ஸ்லாம் பண்ணியிருக்காரு. VENKATPRABHU அந்த இடத்துல கதையை நம்பாமல் தோனியோட ஃபுட்டேஜை தான் நம்பியிருக்காரு. ரெண்டாவது முறை பார்க்க முடியாது. ஆனால் படத்தில் கதை கிடையாது. அங்கங்கே ஃபுல்லாக அந்த 2010க்கு முன்னாடி வந்த படங்களோட ரெஃபரன்ஸு படம் ஃபுல்லாக தூக்கி விட்ருக்காங்க. ஒரு இடத்துல த்ரிஷா வராங்க, அந்த மாதிரி அங்கங்கே கொஞ்சம் சர்ப்ரைஸ் மாதிரி சிவகார்த்திகேயன் வராரு. ஸோ நிறைய அந்த சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இந்த படம் வந்து உட்காந்து பார்க்க முடியாது. ஆக்சுவலாக விஜயகாந்தோட கதைன்னு நீங்கள் சொல்கிறது வந்து நான் கொஞ்சம் கூட ஏற்றுக்க மாட்டேன். இது வந்து ஆக்சுவலாக எம்ஜிஆர் காலத்து கதைங்க. ஆக்சுவலாக அது எம்ஜிஆர் காலத்து கதைங்கிறத தாண்டி எம்ஜிஆரே இந்த கதையை வந்து ஒரு 4-5 தடவை பண்ணிட்டார். ஸோ அப்படி ஒரு பழைய ஒரு கதை, அது திரும்ப அவர் விஜயகாந்த் நீங்கள் சொன்ன அந்த ராஜாதுரையில் அந்த கதை வரும். போன வருஷம் வந்த ஜெயிலர் படத்தோட கதை அப்படியே இருக்கு உள்ள. மற்ற சாங் அப்படியே பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டையிலேருந்து எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வேறு லாங்குவேஜ் எடுத்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் நம்ம தமிழ் ஆடியன்ஸுக்கு திரும்ப தமிழ் பாட்டே காமிச்சிங்கன்னா உங்களுக்கு எப்படி உங்களுக்கு சாங் ஹிட் ஆகும்? இல்லை, நம்ம வந்து ஒரு படத்தை வந்து விஜய் படம் கடைசி படம்னாலும் நம்ம குறை சொல்லக்கூடாதுலாம் கிடையாது. நம்ம ஆடியன்ஸ் நம்ம காசு கொடுத்து படம் பார்க்குறோம். படத்தோட பாசிட்டிவும் சொல்லுவோம், நெகட்டிவும் சொல்லுவோம். விஎஃப்எக்ஸ்லாம் ரொம்ப மோசம். விஜயகாந்த் ஃபேஸு ரொம்ப மோசமாக இருந்து, ஈவன் நார்மலாக அந்த பசங்கள்லாம் யூடியூப்பில் இன்ஸ்டாகிராம்லலாம் தமன்னா பாட்டை வந்து சிம்ரன் ஆடுற மாதிரி போட்டிருந்தாங்க. அவ்வளோ நேச்சுரலாக இருந்துங்க. அவன்லாம் ஃப்ரீ சாஃப்ட்வேர் வச்சு பண்ணுறான். இவங்க கோடிக்கணக்கில் விஎஃப்எக்ஸ் கொடுத்துட்டு இவ்வளோ ஒரு போர் கண்டென்ட்டு. சின்ன விஜயெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஏற்றுக்க முடியாது, கார்ட்டூன் மாதிரி இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து அந்த போக்கிரி கிண்டல் அடித்து பேக்கரின்னு ஒரு படம் ஒரு லொல்லு சபாவில் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் ஒரு பஞ்ச் டயலாக் வச்சுருப்பான். யாரா தமிழ்னு சொல்லி கேட்கும்போது வந்து சொல்லுவான், ஏய் ஏன்னா லூசா நீ என்கிட்டே அந்த முதல்ல கேட்பா, மற்றவங்கள்ட்டெல்லாம் கேளுன்னு சொல்லிட்டு உட்காந்து யார் அடித்தா பொறிக்க ஆமாம் அவன் தான் தமிழ்னு சொல்லிட்டு ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிவிட்டு இப்போ நேரடி வந்து கேளுன்னு சொல்லி கேட்பான்ல, அந்த ஒரு சீனை தான் வந்து லியோ படத்தை செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்காங்க. கோட் படம் வந்து ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போடு வந்த ஒரு படம். வந்து இப்போது நடிகர் விஜய் வந்து பாலிடிக்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கடைசி ஒரு ஒன்று ரெண்டு படங்களில் ஒரு படம் இது. ஸோ விஜய் ஃபேன்ஸ் இந்த படத்தை ரொம்ப எதிர்பார்த்தாங்க. அவர் VENKATPRABHU வந்து விஜய் ஃபேன்ஸை கொஞ்சம் ஏமாத்துற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஓப்பனிங் எடுத்தோன்னா ஒரு டைட் க்ளோஸ்அப்பில் கால் ஷாட் வைக்கிறாரு, அப்புறம் ஒரு முதுகு ஷாட் வைக்கிறாரு. ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உட்காந்து பூ வீசுகிறாங்க, பேப்பர் வீசுகிறாங்க, பால்லாம் வீசுகிறாங்க. அப்புறம் பார்த்தா டைட் க்ளோஸ்அப்பில் வந்து அவர் அஜ்மலை காமிக்கிறாரு. ஸோ ஃபேன்ஸுக்கு ஒரு ஏமாற்றம். அடுத்தது இன்னொரு கேரக்டர் உள்ளே வருது.
ஒரு ஹெலிகாப்டர்லேருந்து இறங்கி உள்ளே வருது, ஃபேஸ் மாத்திரம் மூடி இருக்குது. எல்லாரும் ஒரு விஜய் நினச்சி எல்லாரும் கத்துறாங்க. பார்த்தா விஜயகாந்தை காமிக்கிறாங்க. ஸோ மூணாவது விஜய் வரும்போது ஃபேன்ஸாக வந்து அந்தளவுக்கு ஒரு அவங்களால கொண்டாட முடியல. அதே மாதிரி சாங்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸை போய் பெருசாக ரீச் பண்ண முடியல. யூஸ்வலாக வந்து தேட்டரில் பயங்கரமாக டான்ஸ் ஆடுவாங்க ஃபேன்ஸு. இது கடமைக்குன்னு சொல்லிட்டு ஒரு 3-4 பேர் ஏதோ டான்ஸ் ஆட ட்ரை பண்ணுறாங்களே தவிர மற்றபடி ஃபேன்ஸால் பெருசாக என்ஜாய் பண்ண முடியல. பட் VENKATPRABHU பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து நிறைய அவரோட சின்ன சின்ன நக்கல் காமெடிஸு அதை வந்து படம் த்ரூ அவுட்டாக வச்சு படத்தை போர் அடிக்காமல் எடுத்துகிட்டு போயிட்டார். எஸ்பெஷலி பேங்காக்கு போனதுக்கப்புறம் அங்கே ஒரு ட்ராஜடி மாதிரி விஷயம்லாம் வரும். ஸோ அது சென்டிமெண்ட் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார். அதே மாதிரி ஒரு காமெடிக்கும் காமெடி பண்ணார், ஆக்ஷனுக்கு நல்லா பண்ணியிருந்தார். படத்தில் ஒரு நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா படத்தில் கதையே இல்லை. ஒரு கதையே இல்லாமல் படத்தை வந்து ஓட்டிட்டார். கிளைமேக்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டத்தில் வச்சு கிளைமேக்ஸ் போது விஜய் டபுள் ஆக்ஷனில் உட்காந்து உயிரை கொடுத்து ஃபைட் பண்ணிகிட்ருக்காரு. அவ்வளோ பெரிய ஸ்டன் சீக்வன்ஸ்லாம் பண்ணியிருக்காரு. VENKATPRABHU அந்த இடத்துல கதையை நம்பாமல் DHONIயோட ஃபுட்டேஜை தான் நம்பியிருக்காரு. கடைசி ஆஃப் அன் ஹவர் வந்து தேட்டரில் பார்த்தவங்களாம் விஜய்க்கு எவ்வளோ விசில் அடித்தாங்களோ அதோட 3 மடங்கு ஜாஸ்தி தோனிக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தோனி இத்தனைக்கும் தோனி நடிக்கலை, அவரோட ஐபிஎல் ஃபுட்டேஜ் மாத்திரம் எடுத்து போட்டிருக்காரு. அது வச்சே தோனியோட மாசம் அந்தளவுக்கு ஒரு ஹையாக காமிச்சு விட்ருக்காரு. ஸோ இது ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக ஒரு தடவை பார்க்கும்போது நீங்கள் கண்டிப்பாக அந்த படத்தை வந்து பார்க்கலாம். ரெண்டாவது முறை பார்க்க முடியாது, ஆனால் படத்தில் கதை கிடையாது. அங்கங்கே ஃபுல்லாக அந்த 2010க்கு முன்னாடி வந்த படங்களோட ரெஃபரன்ஸு படம் ஃபுல்லாக தூக்கி விட்ருக்காங்க. ஒரு இடத்துல த்ரிஷா வராங்க, அந்த மாதிரி அங்கங்கே கொஞ்சம் சர்ப்ரைஸ் மாதிரி சிவகார்த்திகேயன் வராரு. ஸோ நிறைய அந்த சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இந்த படம் வந்து உட்காந்து பார்க்க முடியாது. தெரியாத வரைக்கும் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது படம் ஒரு தடவை நல்லா ரசித்து பார்க்கலாம்.
ராஜதுரையோட கதைன்றாங்க, பழைய விஜயகாந்தோட கதை அப்படின்னு.
இல்லை, ஆக்சுவலாக விஜயகாந்தோட கதைன்னு நீங்கள் சொல்கிறது வந்து நான் கொஞ்சம் கூட ஏற்றுக்க மாட்டேன். இது வந்து ஆக்சுவலாக எம்ஜிஆர் காலத்து கதைங்க. ஆக்சுவலாக அது எம்ஜிஆர் காலத்து கதைங்கிறத தாண்டி எம்ஜிஆரே இந்த கதையை வந்து ஒரு 4-5 தடவை பண்ணிட்டார். ஸோ அப்படி ஒரு பழைய ஒரு கதை, அது திரும்ப அவர் விஜயகாந்த் நீங்கள் சொன்ன அந்த ராஜதுரையில் அந்த கதை வரும். அதுக்கப்புறம் சரி அதெல்லாம் விட்ருங்க, அதெல்லாம் ரொம்ப பழைய படங்கள், அதெல்லாம் ஞாபகம் வருதுன்னா போன வருஷம் வந்த ஜெயிலர் படத்தோட கதை அப்படியே இருக்கு உள்ள. jailer கிளைமேக்ஸ் என்னங்க, அப்பு மையனை கொல்றது தான். அதே தான் இந்த படத்தில் வந்து ஃபுல்லாக செகண்ட் ஹாஃப் எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ படத்தில் கதை கிடையாது, அவ்வளோதான். இவன் ஏதோ ஒன்று ஒரு பேச எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்திருக்காங்க. அதில் ஒரு வெங்கட் பிரபுவோட காமெடிஸ் ஃபுல்லாக தூவி நிறைய பழைய விஷயங்களை ஞாபகப்படுத்தி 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 அப்படியே படத்தை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது போர் அடிக்காத மாதிரி பண்ணிட்டாரு. படத்தை ஆனால் ரிப்பீட் மோடில் பார்க்க முடியல. ஏன்னா அதனால தான் படம் வந்து ரொம்ப பெரிய லெவலில் போகல. படம் ஒரு ரீச் இருந்துச்சு, பட் ரொம்ப ஹெவி ரீச் இல்லாத காரணம் வந்து படத்தில் கதை இல்லாதது தான்.
அது கோட்டு பாட்டு வந்து ஆடியன்ஸை ரீச் பண்ணுற அளவுக்கு பாட்டு இல்லைங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஆக்சுவலாக நான் வந்து டெக்னிக்கலாக டைரக்ஷன் ஃபீல்டில் தான் இருக்கேன். ஸோ அதனால் டெக்னிக்கலாக சொல்ல போகணுன்னா விஜயோட ரீசெண்ட் ஹிட் சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே மட்டும் அந்த அலமுத்தி அபிபோலேருந்து அதுக்கப்புறம் ரஞ்சித் மேலேருந்து எல்லாமே ஒரே மியூசிக் தான். கொஞ்சம் கொஞ்சம் அந்த வேர்ட்ஸை மாற்றிருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் அங்கே மாற்றி பண்ணியிருப்பாங்க. அதே மியூசிக் தான் தூக்கிட்டு இதுக்கும் போட்டிருக்காரு ஒரு ரஜினி படத்துக்கும். ஓகேங்களா அனிருத். இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா இவர் வேற ஒன்று ட்ரை பண்ணியிருக்காரு, யுவன் சங்கர் ராஜா டிஃப்ரெண்ட்டாக ஒரு ட்ரை பண்ணிவிட்டு விஜய் ஃபேன்ஸையும் ரசிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு நடுவில் அந்த பழைய பெட்டியும் தூக்கி போட்டிருக்காரு. இவர் டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணது என்ன ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, அவர் சிஎஸ்கே ஆந்தமை தூக்கி அங்கேருந்து சுட்டுட்டார். சிஎஸ்கே ஆந்தம் நம்ம வந்து எப்போ 2008லேருந்து அதுக்கு வந்து ஆடிட்டு இருக்கோம். எல்லாருமே அது ஏற்கனவே ரசித்து முடித்த ஒரு இது. அதில் நம்ம பார்க்குறது தோனியை தான் நம்ம பார்க்குறோம் அந்த சிஎஸ்கே ஆந்தமில். ஸோ சிஎஸ்கே ஆந்தமை லைட்டாக உல்ட்டா பண்ணி விஜயோட ரெகுலர் பிட்டை வந்து அங்கங்கே நடுவில் போட்டு ஒரு சாங் கொடுத்துருக்காரு. அது வந்து அவர் விஜய் ஃபேன்ஸாலே வந்து ரசிக்க முடியல. ஸோ அவங்களுக்கே ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் ஆகும்போது அவங்களுக்கே ஒரு ஏமாற்றமாக தான் இருந்துச்சு.
400 கோடி கலெக்ட் பண்ணிடுச்சுன்றாங்க.
விஜய்க்கு ஓப்பனிங் ஜாஸ்திங்க. விஜய்க்கு அவ்வளோ அத்தனை தேட்டர் ரிலீஸ் ஆகுது. எல்லாருமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா படத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போவாங்க. இன்றைக்கி வந்து அதோட ஜாஸ்தி தேட்டர் போகிறாங்க. பட் என்னென்னா ஒரு சில படங்கள் தான் போவேன், எனக்கு என்னோட பெரிய ஹீரோ படத்தை தான் போவேன், உள்ளே போயிட்டு ஒரு கொண்டாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜய் படம், ஒரு ரஜினி படம், அஜித் படம், இல்லை ரொம்ப பிரம்மாண்டமாக ஏதாவது சங்கர் மாதிரி ஒரு டேரக்டர்ஸ் யாராவது வித்தியாசமான ஒரு படம் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி படங்கள் தான் தேட்டருக்கு போகிறாங்க ஆடியன்ஸு. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு 400 கோடி வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஸோ இவரை வச்சு பண்ணும்போது இன்னும் ஜாஸ்தி வர வேண்டிய ஒரு படம். செகண்ட் டைம் ஒரு ஆடியன்ஸால் பார்க்க முடியல இந்த படத்தில். நீங்கள் இன்னும் சாங் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சாங் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயின் கூட ஒரு சாங் பண்ணியிருப்பாங்க. அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு வெங்கட் பிரபுவோட ஸ்டைல். அவர் ஒரு கிளாமர் படத்தில் நடுவில் கொண்டு வருவார். அது வந்து ஒரு விஜய் ஃபேன்ஸுக்கெல்லாம் அந்தளவுக்கு ஒரு விஜய் ஃபேன்ஸ் வேறு மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய ஃபேன்ஸு. ஸோ அவங்களுக்கு அந்த பாட்டு வந்து அந்தளவுக்கு ரீச் ஆகலை. மற்ற சாங் அப்படியே பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டையிலேருந்து எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வேறு லாங்குவேஜ் எடுத்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் நம்ம தமிழ் ஆடியன்ஸுக்கு திரும்ப தமிழ் பாட்டே காமிச்சிங்கன்னா உங்களுக்கு எப்படி உங்களுக்கு சாங் ஹிட் ஆகும்? இல்லை, நம்ம வந்து ஒரு படத்தை வந்து விஜய் படம் கடைசி படம்னாலும் நம்ம குறை சொல்லக்கூடாதுன்னா கிடையாது. நம்ம ஆடியன்ஸ் நம்ம காசு கொடுத்து படம் பார்க்குறோம். படத்தோட பாசிட்டிவும் சொல்லுவோம், நெகட்டிவும் சொல்லுவோம். நம்ம பாசிட்டிவாக சொல்கிறோமே, நம்ம ஆக்சுவலாக நிறைய பேர் குறை தான் ஜாஸ்தி சொல்லியிருக்காங்க. நான் தான் வந்து நிறைய பாசிட்டிவாக சொல்லியிருக்கேன். படம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை படம் வந்து போர் அடிக்காமல் பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து படம் வந்து ஒர்த்தாக தான் இருக்குது. நீங்கள் போய் ஒரு தடவை ஃபேமிலியோட பார்க்குறீங்களா, நீங்கள் ரசிச்சுட்டு வருவீங்க. விஜய் ஃபேன்ஸு தான் ஏமாற்றோம். ஏன்னா அவங்களால நார்மலாக அவங்க வந்து விஜய் ஓப்பனிங்க்கு கத்துவாங்க, அதுக்கப்புறம் அவரோட சாங்ஸுக்கெல்லாம் டான்ஸ் ஆடுவாங்க. அந்த விஷயம் இந்த படத்தில் அவங்களுக்கு வந்து பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆகலை.
டெக்னிக்கலாக படம் வந்து விஎஃப்எக்ஸ்லாம் ரொம்ப மோசம். விஜயகாந்த் ஃபேஸு ரொம்ப மோசமாக இருந்து, ஈவன் நார்மலாக அந்த பசங்கள்லாம் யூடியூப்பில் இன்ஸ்டாகிராம்லலாம் தமன்னா பாட்டை வந்து சிம்ரன் ஆடுற மாதிரி போட்டிருந்தாங்க. அவ்வளோ நேச்சுரலாக இருந்துங்க. அவன்லாம் ஃப்ரீ சாஃப்ட்வேர் வச்சு பண்ணுறான். இவங்க கோடிக்கணக்கில் விஎஃப்எக்ஸ் கொடுத்துட்டு இவ்வளோ ஒரு போர் கண்டென்ட்டு. சின்ன விஜயெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஏற்றுக்க முடியாது, கார்ட்டூன் மாதிரி இருக்குங்க. ஒரு அவ்வளோ பெரிய பட்ஜெட் படத்தில் அது ஏற்றுக்க முடியல. இல்லை, எல்லாரும் ஏமாற்றிட்டாருன்னு சொல்ல முடியாது. விஜய் படங்கள் ரீசெண்டாக வந்த படங்களில் நீங்கள் பீஸ்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய பேர் நெகட்டிவாக சொன்னாங்க. பட் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 45 மினிட்ஸ் படம் வந்து நல்லா போச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் லேகாக போச்சு. கிளைமேக்ஸில் வந்து அவர் என்னைக்கு இந்த மால் விட்டு வெளில போயிட்டு அங்கே பாகிஸ்தான் போனாரோ எனக்கு வந்து அந்த படம் அங்கேயே உட்காந்துருச்சு. இப்போ லியோ படம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் வேறு ரேஞ்சில் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் ஆனால் பார்த்தீங்கன்னா உட்கார முடியல. கிட்டத்தட்ட வந்து அந்த போக்கிரி கிண்டல் அடித்து பேக்கரின்னு ஒரு படம் ஒரு லொல்லு சபாவில் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் ஒரு பஞ்ச் டயலாக் வச்சுருப்பான். யாரா தமிழ்னு சொல்லி கேட்கும்போது இவன் வந்து சொல்லுவான், டேய் ஏன்னா லூசா நீ என்கிட்டே வந்து முதல்ல கேட்பா, மற்றவங்கள்ட்டெல்லாம் கேளுன்னு சொல்லிட்டு உட்காந்து யார் அடித்தா பொறி ஆமாம் அவன் தான் தமிழ்னு சொல்லிட்டு ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிவிட்டு இப்போ நேரடி வந்து கேளுன்னு சொல்லி கேட்பான்ல, அந்த ஒரு சீனை தான் வந்து லியோ படத்தை செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்காங்க. எப்படி அவ்வளோ ஒரு வீக்கான ஒரு விஷயத்தை லோகேஷ் கனகராஜ் நம்பினாருன்னு தெரில. ஏன்னா அவர் அவ்வளோ ஹிட்டு கொடுக்குற ஒரு டேரக்டரு, அவ்வளோ ஒரு இந்த விஷயத்தை நம்பி செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஒரு லியோ படத்தை எடுத்தாருன்னு தெரில. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது உண்மையிலே கோட்டு வந்து பெட்டர் படம் தான். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து எண்டு வரைக்கும் லாஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் நான் தோனியை பார்த்து ரசித்தேன். தோனி ஃபுட்டேஜ் போட்டு கொடுத்ததை தோனி ஃபேன்ஸ் எல்லாம் ரசித்தாங்க. ஏன்னா ஓவராலாக இந்த படம் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு.